அரசாங்கத்தால் அடுத்த வாரம் சமர்ப்பிக்கப்படவுள்ள வரவு செலவு திட்டத்தினூடாக தொழில்துறைக்கு தற்போது விதிக்கப்பட்டுள்ள வரிகளை குறைப்பதற்கான வாய்ப்புகள் எதுவும் இல்லை என கைத்தொழில் மற்றும் தொழில் முயற்சியாண்மை அபிவிருத்தி பிரதி அமைச்சர் சத்துரங்க அபேசிங்க இவ்வாறு கூறுகிறார். அதற்கமைய இந்த வருடத்தில் வரி குறைப்பு இடம்பெறாது என்பதோடு சர்வதேச நாணய நிதியத்துடனான இணக்கப்பாட்டுக்கமைய 15.1% மொத்த தேசிய உற்பத்தியில் குறிப்பிட்டளவு வரித்தொகையையும் இணைத்துக் கொள்ள நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதான கருத்தினை அவர் இவ்வாறு முன்வைத்து பேசியிருக்கிறார்.
රජයේ ප්‍රතිපත්තිය ගේන්නේ ඉදිරි අයවැයෙන් නිෂ්පාදන පිරිවැය අඩු කරගන්න.
அவருடைய கருத்தில் மேலும் சில விடயங்கள் தெரிவிக்கப்படுகிறது. அந்த வகையில் ஹோமாகம பனாகொட பிரதேசத்தில் இடம்பெற்ற ஒரு நிகழ்விலேயே அவர் இவ்வாறு தெரிவித்திருக்கிறார்.
නිෂ්පාදන පිරිවැය අඩු කරගන්න එක තමයි රටක කර්මාන්තකරුවන්ට තියෙන ප්‍රධානම වාසිය. මේ අවුරුද්ද ඇතුළත බදු අඩු කිරීමක් අපිට බලාපොරොත්තු වෙන්න බැහැ.
விசேடமாக தற்போது நடைமுறையில் உள்ள மறைமுக வரிகளின் குறைப்புடன் காலத்துக்கேற்ப இதனை செய்ய நேரிடும்.
අපි IMF programme එකට අනුව 15.1ක දළ දේශීය නිෂ්පාදිතයෙන් බදු ප්‍රමාණයක් එකතු කරගන්න.
காரணம், இந்த வருடத்தில் வரி குறைப்பை எதிர்பார்க்க முடியாது என்றும் சர்வதேச நாணய நிதியத்துடனான இணக்கப்பாட்டுக்கமைய 15.1% மொத்த தேசிய உற்பத்தியில் குறிப்பிட்ட அளவு வரியை இணைத்துக் கொள்ள வேண்டும்.
ඒ ආදායම් එකතු කර ගැනීමේ කාර්යක්ෂමතාවය වැඩි වෙනවා. මේ සහන නැවතත් කර්මාන්තවල නිෂ්පාදන වලට දෙන්න හැකියාවක් තියෙනවා.
இருந்தபோதும் இந்த செயற்பாடுகளிலிருந்து வெளியில் வரும்போது வருமானத்தை சேர்த்துக் கொள்ளும் திறன் அதிகரிக்கும்.
බදු ප්‍රතිපත්තියක් අපි අලුතෙන් ගේනවා ටැරිෆ් පොලිසි කියලා අඩු නිෂ්පාදන පිරිවැය අඩු කරගන්න එක තමයි රටක කර්මාන්තකරුවන්ට තියෙන ප්‍රධානම වාසිය.
அதற்கான நிவாரணத்தை தொழில்துறை சார் உற்பத்திகளுக்கு மீண்டும் பெற்றுக் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அதற்கப்பால் விசேடமாக வங்கித்துறை மற்றும் தொழில்துறை சார் தொழில்நுட்ப முதலீடுகளுக்கு வரி நிவாரணத்தை பெற்றுக் கொடுக்க புதிய அரசாங்கம் எதிர்பார்த்திருக்கிறது.
මේ අවුරුද්ද ඇතුළත බදු අඩු කිරීමක් අපිට බලාපොරොත්තු වෙන්න බැහැ. අපි IMF programme එකට අනුව 15.1ක දළ දේශීය නිෂ්පාදිතයෙන් බදු ප්‍රමාණයක් එකතු කරගන්න.
இந்த சகல விடயங்களுக்குமான ஏற்பாடுகளை எதிர்வரும் 17ஆம் தேதி சமர்ப்பிக்கப்படவுள்ள வரவு செலவு திட்டத்தில் எதிர்பார்க்கக்கூடியதாக இருக்கும்.
ඒ ආදායම් එකතු කර ගැනීමේ කාර්යක්ෂමතාවය වැඩි වෙනවා. මේ සහන නැවතත් කර්මාන්තවල නිෂ්පාදන වලට දෙන්න හැකියාවක් තියෙනවා.
வரவு செலவு திட்டத்தினூடாக விசேடமாக தொழிற்சாலைகளுக்கு அவசியமான வசதி மற்றும் ஒத்துழைப்பை பெற்றுக் கொடுக்க அரசாங்கம் எதிர்பார்த்திருக்கிறது.
බදු ප්‍රතිපත්තියක් අපි අලුතෙන් ගේනවා ටැරිෆ් පොලිසි කියලා.
எதிர்வரும் சில வருடங்களில் தொழிற்சாலைகளுக்கு ஏற்ற பொருத்தமான சூழலை உருவாக்குவதற்கும் அரசாங்கம் எதிர்பார்த்திருக்கிறது.
ඒකෙදි නිෂ්පාදන යෙදවුම් වලට තියෙන බදු අඩු හෝ ඉවත් කිරීමට සඳහා තමයි මේ ප්‍රතිපත්තිය ගේන්නේ.
தொழில்துறைக்கான பொருட்களை இறக்குமதி செய்வதற்கு புதிய வரிக் கொள்கையை அறிமுகப்படுத்தவும் நடவடிக்கை எடுக்கப்படும்.
විශේෂ බලය අඩු කරන්න එක. නිෂ්පාදන පිරිවැය අඩු කරගන්න එක තමයි රටක කර්මාන්තකරුවන්ට තියෙන ප්‍රධානම වාසිය.
கட்டண கொள்கை என்ற அடிப்படையில் புதிய வரிக் கொள்கையை அறிமுகப்படுத்த திட்டமிட்டிருக்கிறோம்.
මේ අවුරුද්ද ඇතුළත බදු අඩු කිරීමක් අපිට බලාපොරොත්තු වෙන්න බැහැ.
அதன்போது உற்பத்தி உள்ளீடுகளுக்கான வரி குறைப்பு அல்லது நீக்குவதற்காக இந்த வரிக் கொள்கையை அறிமுகப்படுத்த எதிர்பார்த்திருக்கிறோம்.
අපි IMF programme එකට අනුව 15.1ක දළ දේශීය නිෂ්පාදිතයෙන් බදු ප්‍රමාණයක් එකතු කරගන්න.
தமது இறக்குமதி உற்பத்தி உள்ளீடுகள் எவை என்பதை சகல தொழில்துறை சார்ந்தவர்களும் புரிதலுடன் இருக்கிறார்கள்.
ඒ ආදායම් එකතු කර ගැනීමේ කාර්යක්ෂමතාවය වැඩි වෙනවා.
மாதாந்தம் நாட்டில் தொழில்துறை சார் உற்பத்திகள் எவ்வளவு இடம்பெற்றாலும் மிக குறைந்த விலையிலும் வரி செலுத்தாமலும் சில சந்தர்ப்பங்களில் விலை மதிப்பு பட்டியலை குறைத்தும் இறக்குமதிகள் செய்யப்படுகின்றன.
මේ සහන නැවතත් කර්මාන්තවල නිෂ්පාදන වලට දෙන්න හැකියාවක් තියෙනවා. බදු ප්‍රතිපත්තියක් අපි අලුතෙන් ගේනවා ටැරිෆ් පොලිසි කියලා.
இது தொடர்பான பாதுகாப்பு நடைமுறைகளை கொண்டு வரவும் எதிர்பார்த்திருக்கிறோம் என்பதாக சத்துர அபேசிங்க இவ்வாறு கருத்து கூறியிருக்கிறார்.
ඒකෙදි නිෂ්පාදන යෙදවුම් වලට තියෙන බදු
எனவே வருகின்ற வரவு செலவு திட்டத்தில் வரி குறைப்பு இடம்பெறாது என்பதை உறுதிப்படுத்தும் வகையிலான கருத்தாக அவரால் இந்த விடயம் கூறப்பட்டிருக்கிறது. இதே நேரம் தினக்குரல் பத்திரிகையில் ஒரு செய்தியினை நாங்கள் இவ்வாறு அவதானிக்கலாம். குறைந்த சம்பளம் 50,000 ரூபாய் அரச தனியார் ஊழியருக்கு வழங்கவும் என்பதான கோரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிற செய்தியினை தினக்குரல் பத்திரிகையில் நாங்கள் காண்கிறோம். எதிர்வரும் வரவு செலவு திட்டத்தில் அரசு மற்றும் தனியார் துறை ஊழியர்களின் குறைந்தபட்ச சம்பளத்தை 50,000 ரூபாய் வரையில் அறிவிக்கக்கூடியவாறு சட்ட ஏற்பாடுகளை செய்யுமாறு அரசு சேவை தொழிற்சங்க ஒன்றிய சம்மேளனத்தினால் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு இவ்வாறு கோரிக்கை விடுக்கப்பட்டிருப்பதான தகவலாக இதனை காணக்கூடியதாக இருக்கிறது. இந்த நிலையில் அரசு ஊழியர்களுக்கான சம்பளத்தை அதிகரிக்கும் போது 20,000 ரூபாயை விடவும் குறையாத அதிகரிப்பை செய்யுமாறும் அந்த சம்மேளனத்தினால் ஜனாதிபதியிடம் கேட்டுக் கொள்ளப்பட்டிருக்கிறது. 12 தொழிற்சங்கங்களை உள்ளடக்கிய அரசு சேவை தொழிற்சங்க ஒன்றிய சம்மேளனத்தின் செயலாளர் PS சத்யபிரியாவினால் கடிதம் ஒன்றின் ஊடாகவே ஜனாதிபதியிடம் இந்த கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டிருக்கின்றன. எதிர்வரும் வரவு செலவு திட்டத்தில் அரசு ஊழியர்களின் பிரச்சினைகளுக்கு தீர்வு காண வேண்டிய 7 விடயங்களை அடிப்படையாக கொண்டு இந்த கடிதம் அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறது. அரசு ஊழியர்களின் சம்பள முரண்பாட்டு பிரச்சினையை திருத்தல், நியமனங்கள், பதவி உயர்வுகள், கொடுப்பனவுகள், அரசு வளங்களை விற்பதை நிறுத்துதல் ஆகிய விடயங்கள் அந்த கடிதத்தில் உள்ளடக்கப்பட்டிருக்கின்றன. இவற்றுக்கு எதிர்வரும் வரவு செலவு திட்டத்தில் தீர்வு காண்பதோடு அரசு மற்றும் தனியார் துறை ஊழியர்களின் ஆக குறைந்த சம்பளத்தை 50,000 குறிப்பிடுவதோடு 2016ஆம் ஆண்டில் ரத்து செய்யப்பட்ட அரசு ஊழியர்களுக்காக ஓய்வூதிய கொடுப்பன முறையை மீள செயற்படுத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அந்த கடிதத்தினூடாக இவ்வாறு வலியுறுத்தப்பட்டிருக்கிறது என்கிற செய்தினை நாங்கள் அவதானிக்கலாம். எனவே பிரதானமாக அரசு ஊழியர்களுக்கான சம்பள அதிகரிப்பு என்பது அதிகரிக்கப்பட வேண்டும். அதுவும் குறிப்பாக 20,000க்கு மேல் இருக்க வேண்டும் என்ற தகவலாக இது அமைகிறது. இதே நேரத்தில் சோசலிச மக்கள் முன்னணியின் செயலாளர் வீரசிங்க விடுத்திருக்கிற கோரிக்கையினை வீரகேசரி பத்திரிகையில் நாங்கள் அவதானிக்கலாம். அரசு ஊழியர்களின் சம்பளத்தை 20,000 ரூபாவால் அதிகரிக்க வேண்டும் என்பதாக இந்த செய்தி இவ்வாறு தரப்படுகிறது. அரசு ஊழியர்களின் சம்பளத்தை 20,000 ரூபாவால் அதிகரிக்க வேண்டும் என கடந்த அரசாங்கத்தை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் செய்த மக்கள் விடுதலை முன்னணியின் தொழிற்சங்கங்கள் அதனை இந்த முறை வரவு செலவு திட்டத்தில் பெற்றுக் கொடுக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சோசலிச மக்கள் முன்னணியின் செயலாளர் வைத்தியர் ஜி வீரசிங்க இவ்வாறு கூறுகிறார். எதிர்வரும் வரவு செலவு திட்டத்தில் அரசு மற்றும் தனியார் துறையின் சம்பளம் உள்ளிட்ட கொடுப்பனவுகளை அதிகரிக்க வேண்டும் என வலியுறுத்தி 7 அம்ச கோரிக்கைகள் ஒன்றை பொதுச்சேவை தொழிற்சங்க சம்மேளனமும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க முன்வைத்திருக்கிறது. அதில் நீண்ட கால அரசு ஊழியர்களின் அடிப்படை சம்பளம் அதிகரிக்காமல் இருப்பது தொடர்பில் குறிப்பிட்டிருக்கிறோம். நாட்டுக்குள் ஏற்பட்டுள்ள பொருளாதார நெருக்கடி நிலையில் பொருட்கள் மற்றும் சேவை கட்டணம் ஏனைய செலவுகளை கருத்தில் கொள்ளும் போது அரசு ஊழியர்களின் சம்பளம் நிச்சயமாக அதிகரிக்கப்பட வேண்டும். புதிய அரசாங்கம் நியமிக்கப்படுவதற்கு முன்னர் நாட்டுக்குள் இருந்து வந்த பணவீக்க நிலைமையை கருத்தில் கொண்டு 25,000 ரூபாய் சம்பள அதிகரிப்பை மேற்கொள்ளுமாறு அரசு துறையின் அனைத்து தொழிற்சங்களுக்கும் தொழிற்சங்க போராட்டங்கள் மூலம் கோரிக்கை விடுத்திருந்தன. இந்த போராட்டத்துக்கு தலைமைத்துவம் வழங்கி செயற்பட்டு வந்த மக்கள் விடுதலை முன்னணியின் தொழிற்சங்க தலைவர்கள் தற்போது அமைச்சு பதவி வகித்து வருகிறார்கள். அதனால் அவர்களின் அமைச்சு பதவியை உயர்வாக கருதி அரசு ஊழியர்களின் சம்பளத்தை 20,000 ரூபாவால் அதிகரிக்குமாறு கோருகிறோம். மேலும் நாட்டின் மொத்த தொழிலாளர்களின் பெரும்பான்மை ஊழியர்கள் அரசு சார்பு மற்றும் தனியார் துறைகளிலேயே இருந்து வருகிறார்கள். தற்போதுள்ள பணவீக்க நிலைமையில் அவர்களின் தனிப்பட்ட பொருளாதாரம் வீழ்ச்சியடைந்துள்ளதோடு 2023 குடிசன மற்றும் புள்ளிவிவர திணைக்கள அறிக்கை கமைய 4 பேர் கொண்ட குடும்பம் ஒன்றின் மாதாந்த செலவு 66,000 ரூபாவுக்கும் அதிகமாகும். இந்த அறிக்கையை கருத்தில் கொண்டு அரசு சார்பு மற்றும் தனியார் துறையின் அடிப்படை சம்பளத்தை 50,000 ரூபாவாக்குமாறு கோருகிறோம். மேலும் இந்த கோரிக்கைகளுடன் அரசு ஊழியர்களின் கொடுப்பனவு, அவர்களின் சம்பள முரண்பாடு, அரசு துறைக்கு இணைத்துக் கொள்ளல் மற்றும் பதவி உயர்வு மற்றும் அரசு சொத்துக்களை விற்பனை செய்தல் போன்ற விடயங்கள் தொடர்பாகவும் எமது யோசனையை ஜனாதிபதிக்கு முன்வைத்திருக்கிறோம் என்பதாக இந்த செய்தி இவ்வாறு தரப்படுகிறது.